இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கில் நம்ம பேசலை. நிறைய விஷயங்கள் உங்களோட நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதான் விஷயம்.
வாங்க வாங்க, தைரியமா வாங்க வாங்க, நான் இருக்கல.
அரசியலில் நம்ப முடியாத பல மாற்றங்கள் வந்து இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே நடக்கும். பல பேருடைய கனவுகள் பிரம்மாண்டமாக மாறப்போகிறது. பல பேருடைய கனவுகள் தவிடு பொடியாக போகிறது. இதுக்கு ஜனன கால ஜாதகத்தில் உங்கள் ராகு எப்படி இருக்கார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்தாலும் நீ கவலையே பட வேணாம், பிரம்மாண்டமான வளர்ச்சி தான்.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
மற்ற கிரகங்கள்லாம் பணம் கொடுக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ராகு தான் கோடீஸ்வரன் ஆக்கி விடுவார். இந்த வீடியோவில் உங்கள் கர்மா மாறணும் அப்படின்னு ராகு நினச்சாருன்னா நான் சொன்ன எல்லா கண்டென்ட்டும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இல்லை உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டாம்னு ராகு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுங்க, நான் சொன்ன எதுவுமே புரியாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இதில் வந்து ரொம்ப சூப்பராக யாருக்கு இருக்கும் அப்படின்னா வேதிபாதம் நாமயோகத்துக்காரங்களுக்கு அடுத்த அந்த எட்டாம் மாதம் வரைக்கும் பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்கும்.
இப்பதாயா நல்ல வார்த்தை பேசுற.
உன் மேல எது மோதனாலும் அதுக்குதான் சேதாரம்.
ரொம்ப சந்தோஷம்டா.
பாலவகரணமோ நாகவகரணமாக இருந்தாலோ வேதிபாதம் மகேந்திரம் திருதி நாமயோகமாக இருந்தாலும்
ஒண்ணுமே தெரியலையே.
சார் செல்ஃபே எடுக்கல சார், ஒரு நாளைக்கு ரெண்டு கஸ்டமர் வர்றதே பெரிய விஷயமா இருக்குது சார், என்னென்னமோ பண்ணி பாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இனிமேல் சட்ட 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 சட்டன்னு எப்போ பார்த்தா அந்த கடையில் கூட்டமாகவே இருக்கியா,
டேய் ஏண்டா, என்ன பூட்டி கிடந்த கடையில ஒரே பூவா தொங்குது, பாய்லர்லாம் பளபளன்னு இருக்கு, என்ன விஷயம்?
என்ன நடந்ததுன்னே தெரில சார். திடீர்னு திரும்பி பார்த்தா பயப்புள்ள பணக்காரனா இருக்கியா,
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
நான் வந்து இனிமேல் நடிக்கவே மாட்டேன், இதான் என் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க மீண்டும் சினிமாவுக்குள் வருவார்கள். கதை கேட்பார்கள், மீண்டும் நடிக்கிறதுக்கு ஆலோசனை செய்வார்கள். எட்டாம் மாதத்துக்கு மேலே மீண்டும் ஷூட்டிங்லாம் போவாங்க.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே.
இவனுக்கெல்லாம் கல்யாணமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இந்த
Do you want to marry me?
வணக்கம் அன்பர்களே, ஒரு வித்தியாசமான ஒரு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கில் நம்ம பேசலை. நிறைய விஷயங்கள் உங்களோட நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதான் விஷயம். கும்பத்தில் ராகு, சதயத்தில் ராகு, பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சதய நட்சத்திரத்துக்குள்ள ராகு வந்திருக்கிறார்.
ஓ, அப்படியா விஷயம்.
ஒவ்வொரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் சதயத்தில் ராகு வருவது வழக்கம். சார் ஏற்கனவே கும்பத்தில் தான் ராகு வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்களா? கும்பத்தில் ராகு வந்துட்டார், ஆனால் சதயத்துக்கு இப்போ தான் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் சதயத்துக்குள்ளே வந்திருக்கார். ராகு தன்னோட சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துக்குள்ளே வந்திருக்கார். மாஸ் என்ட்ரி பிஜிஎம்லாம் போட்டு பயங்கரமாக என்ட்ரி கொடுத்துருக்கார் தலைவர். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை பற்றி தான் நம்ம இதை பேச போகிறோம். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ராகு சதயத்தில் இருப்பார். ஏன்னா ஒரு பாதத்துக்கு அவர் ரெண்டு மாதம் இருக்க போகிறார். ஸோ இப்போ இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சதயம் நட்சத்திரத்தில் ராகு இருக்க போகிறார். இது எந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பேச போகிறோம். ஒவ்வொரு ஆறு வருடத்திற்கு ஒரு முறை ராகு வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பார். திரும்ப ஆறு வருஷங்கும் போது அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடுவார். ஆறு ஆறு வருஷத்துக்கு ஒவ்வொரு முறையும் தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பார். இப்போ நம்ம இதில் பொதுவாக கும்பத்தில் சதயத்தில் தாங்க ராகு போயிட்டுருக்காரு, நான் தான் சார் கும்பமே இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பொது வீடியோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாருக்கும் இதில் விஷயம் வரும். கடந்த ஆறு வருஷத்துக்கு முன்பாக உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பாருங்கள். நிறைய பேர் வந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஓஹோன்னு இருந்திருப்பீங்க. அந்த ஆறு வருஷத்துக்கு அப்புறமேலு ரொம்ப டவுனாக இருக்கும் லைஃப். வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகி இந்த ஆறு வருஷத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறோம் அப்படின்னா ராகு திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து அடுத்து சதயம் வர்ற வரைக்கும் ஒரு பார்ட் உங்களை வந்து வறுத்துட்டார் அப்படின்னு அர்த்தம். அதுவே ஓஹோன்னு இருக்கும் சார், போன ஆறு வருஷமாக ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னா இதுக்கு மேலே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பல பேருடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. நம்ம நினைக்காததெல்லாம் இதில் வந்து நடக்க போகுது. அதான் எங்கள் ராகுவோட வேலையே. ஏன் நம்ம இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது ராகு மட்டும் எடுத்து பேசுகிறோம் அப்படின்னா, தலைவர் மாதிரி வறுக்கிறதுக்கும் ஆள் இல்லை, தலைவர் மாதிரி பிரம்மாண்டத்துக்கும் ஆள் இல்லை. ராகுங்கிறது பிரம்மாண்டம். பிரம்மாண்டமாக சில பேர்த்துக்கு தன் வாழ்க்கையை இங்கே மாற்ற போகிறார். பிரம்மாண்டமாக இப்போ நிறைய பேர்த்த கொண்டு போய் குழியில் கொண்டே தள்ள போகிறார். அதாவது நம்ம வந்து நூறு மார்க் எடுப்போம் அப்படின்னு நினச்சி தொண்ணூறு மார்க் எடுத்தோம்னா அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏதோ பத்து மார்க் ஏதோ நம்ம சரியாக படிக்கல, இல்லை ஏதோ அவங்க சரியாக மார்க் போடலை, ஏதோ சம்திங் ஒன், அவ்வளோதான். நூறு மார்க் எடுப்போம்னு நினச்சி பத்து மார்க் தான் எடுக்கிறோம் அப்படின்னா அங்கே அது எவ்வளோ பெரிய குற்றம், அது எவ்வளோ பெரிய சம்பவம் அது. அதனால் நூறு மார்க் எடுக்கணும்னு நினச்ச பல பேர் பத்து மார்க் தான் எடுக்க போகிறாங்க அடுத்த ஆறு வருஷம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சரி இவன் பத்து மார்க் தான் எடுப்பான் அப்படின்னு நினச்ச சில பேர் நூறு மார்க் எடுக்க போகிறாங்க. இவனா இவனுக்கா இப்படி நடந்தது அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு இங்கே ராகு மாற்ற போகிறார். இந்த உலக இயக்கத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வர்றதா ராகுவோட வேலை. நீங்கள் ஒவ்வொரு ஆறு வருஷத்துக்கும் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையும் வேற லெவலுக்கு மேலே போகும். ஒரு சிலருக்கு மேலே போகும், ஒரு சிலருக்கு கீழே வரும். அப்போ இந்த ராகு கேது பயிற்சியில் என்டையர் இந்த பதினெட்டு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா போன பதினெட்டு வருஷத்துலேருந்து உங்களுக்கு இந்த பதினெட்டு வயசு வரைக்கும் உங்களுடைய லைஃப் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணி பாருங்கள்.
நான் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப மைனஸாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அடுத்த பதினெட்டு வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். போன ஆறு வருஷம் ரொம்ப மைனஸ், ரொம்ப அடி மேலே அடி, இடி மேலே இடி. நீங்கள் வந்து எந்த பக்கம் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருந்தது, திருமண பக்கமெல்லாம் முட்டுச்சந்தா இருந்தது அப்படின்னா இதுக்கு மேலே வாழ்க்கை பிரம்மாண்டமாக மாறும். ஏன்னா கும்பத்தில் சதயத்தில் ராகு வருவது மிக மிக அருமையான ஒரு விஷயம். நிறைய மாற்றங்கள் இதில் நடக்க போகுது. தங்கம் விலை ரொம்ப தாறுமாறாக ஏறலாம். சில நேரத்தில் டக்குன்னு கீழே இறங்கி ஒரு அதிர்ச்சியை கொடுக்கும். அதே போல் இயற்கை சீற்றங்கள் ரொம்ப கடுமையாக இருக்கும். நிறைய இயற்கை சீற்றங்களால் மக்கள் பாதிக்கப்படுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சதயத்தில் ராகு இருக்கக்கூடிய இந்த எட்டாவது மாதம் வரைக்கும், அடுத்த வருடம் எட்டாவது மாதம் வரைக்கும் நடக்கும். அரசியலில் நம்ப முடியாத பல மாற்றங்கள் வந்து இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே நடக்கும். இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ப முடியாத பல மாற்றங்கள் நடந்தே தீரும். இவங்க இவங்களோட சேருவாங்களா, இவங்க போய் இங்கே சேருவாங்களா அப்படின்னெல்லாம் நம்ம யோசிக்கிற பல விஷயங்கள், யோசிக்காத பல விஷயங்கள் இதில் வந்து ஓகே இது இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு வச்சிருப்போம் இல்லையா? அதை தாண்டி ராகு பிரம்மாண்டமான விஷயங்களை இங்கே மாற்றப் போகிறார். அதாவது இந்த நூற்றுக்கு பத்து மார்க்காக தான் அது. நீங்கள் நடக்கவே நடக்காதுன்ற விஷயம் இங்கே நடக்கவே சாதாரணமாக நடந்துடும். ரொம்ப நடந்துரும்னு எதிர்பார்க்குற விஷயம் நடக்கவே நடக்காது. இதுதான் ராகுடைய வேலை. ராகு அதுதான் அடுத்து வந்து செய்ய போறார். இவங்க போய் இவங்களோட கூட்டணி சேர மாட்டாங்க, இவங்க இவங்களோட பயணிக்க மாட்டாங்க அப்படின்னு நாம நினைச்ச பல விஷயங்கள் வந்து இங்கே மாறப்போகிறது. பல பேருடைய கனவுகள் பிரம்மாண்டமாக மாறப்போகிறது. பல பேருடைய கனவுகள் தவிடு பொடியாக போகிறது. இதுக்கு ஜனன கால ஜாதகத்தில் உங்க ராகு எப்படி இருக்கார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். பேசிக்காக தான் ஜனன கால ஜாதகத்தில் ராகு யோகாதிபதியாகவோ கரணநாதனாகவோ அல்லது உபயோகியாகவோ ராகு வந்துட்டார் அப்படின்னா ஒரு யோகிக்கு நாலாவது கிரகம் உபயோகி, ஒரு யோகிக்கு நாலாவது natchathiram, ஒரு யோகி நட்சத்திரத்துக்கு நாலாவது natchathiram உபயோகி. அப்ப ராகு யோகாதிபதியா வர்றார் அப்படின்னா வேதிபாதம் மகேந்திரம் திருதி நாமயோகங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பிரம்மாண்டமான வாழ்க்கை மாற்றம் நடக்க போகுது. அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. அதே போல ராகு வந்து அவயோகியா வர்றார். ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகமாக நீங்கள் இருக்கும் பொழுது ராகு வந்து அவயோகியா வரப்போறார். பாலவகரணமாக இருந்தால் சுபராகு, நாகவகரணமாக இருந்தால் அசுபராகு. ஸோ இதில் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் சூரியன் என்றால் ராகுவே முடங்கி போவார். ராகுடைய நட்சத்திரமே முடங்கி போகும். அதே போல நீங்கள் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தால் கார்த்திகை உத்திரம் உத்திராடமாக இருந்தால் ராகு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமாக வருவார். அப்போ ராகு வந்து இங்கே யோகியா இருக்கார் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கும். அரசியல் ரீதியாக தொழில் ரீதியாக பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்துரும். தலைகீழ் மாற்றங்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்கன்னா சில ஷேர்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய்க்கு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஷேர் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு போகிறது அப்படிங்கிறலாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
சில பேர் ஷேர் வாங்கி வச்சுருப்போம், ஒரு அறுநூறு எழுநூறு ரேஞ்சுக்கு இருக்கும். இப்போ இடையில கூட அதானி விழுந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி சடனாக அப்படி கீழே விழுந்துடுறது. நீங்கள் வந்து ஒட்டுமொத்த பொருளாதாரத்துக்கு ஸ்தம்பிச்சு போகிறதெல்லாம் இந்த ராகு தான். அதாவது வச்சா குடுமி, அடித்தா மொட்டை தான். இது ரெண்டு தான் ராகு. வச்சா குடுமி தான், கிராப்பெல்லாம் வைக்கிறது இல்லை, அடித்தா மொட்டை தான், ரெண்டு முடி கூட விடாமல் கம்ப்ளீட்டாக வலிச்சிருவார். அந்த மாதிரி பிரம்மாண்டமான வளர்ச்சி, பிரம்மாண்டமான உயரம் அப்படிங்கிறத ராகு கொடுக்கத்தான் போறார். பிரம்மாண்டமான பிரச்சனைகளை ராகு ஏற்படுத்த தான் போகிறார். நிறைய சாலை விபத்துகள் நடக்கும் இந்த எட்டாம் மாசத்துக்குள்ள. விபத்துகள், பெரிய விபத்துகள், நீங்கள் வந்து சாலை விபத்தாக இருக்கட்டும், விமான போக்குவரத்து, சாலை மற்றும் மற்ற விபத்துகள், பெரிய விபத்துகள், அதெல்லாம் கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் வந்து உண்டு. என்னடா இது ரொம்ப பயமுறுத்துறாரே அப்படிங்கிறத மாதிரி யோசிக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ராகு நிறுத்தவே மாட்டேங்கிறார். அவர் அவர் தன் கடமையை ரொம்ப வேகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அதுதான் இதில் பிரச்சனை. நம்ம யார் சொல்லியும் அவரை அவர் தன்னுடைய வேலையை நிறுத்திக்க போகிறது இல்லை. ஏன்னா இதில் வந்து அவர் ஜனன காலத்தில் நல்லா இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதான். இந்த கண்டென்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு ரொம்ப நல்லா புரியும், ஒரு சிலருக்கு புரியாது. அந்த புரியாதவங்களுக்காக மீண்டும் சொல்கிறேன், உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்தாரா நீ கவலையே பட வேணாம், பிரம்மாண்டமான வளர்ச்சி தான், அதில் மாற்றமே இல்லை. இப்போ நான் கார்த்திகை natchathiram இல்லை உத்திர natchathiram இல்லை உத்திராடம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சந்திக்கும் போது ராகு தான் பிரச்சனை செய்வார். ஏன்னா இப்போ சதயத்தில் போறார், கார்த்திகைனா சதயத்தில் போறாரா, இருபத்தி ரெண்டாம் natchathiram சதயம், கரெக்டாக ராகு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்திலே போவார். இப்போ உத்திரம்னா இருபத்தி ரெண்டாம் natchathiram திருவாதிரை, உத்திராடம்னா சுவாதி. அப்படிங்கும் போது இந்த ராகு கட்டாயம் சூரியனுடைய நட்சத்திரங்களுக்கு பிரச்சனை செய்யும். நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், மற்ற கிரகங்களெல்லாம் வச்சு ராகு இங்க இருக்க, இவர் guru இங்க இருக்காரு, சனி பகவான் இங்க இருக்காரு, சனி ஏழாம் பார்வையா உத்தரத்தை பார்க்கறாரு, கன்னிராசியை பார்ப்பாரா, நம்ம அப்படி நினைச்சிட்டு இருப்போம். கார்த்திகை நட்சத்திரத்தை பார்ப்பார் சனி. இப்ப பாருங்க, சனி பகவான் மூணு சூரியனுடைய நட்சத்திரத்தையும் பார்த்துட்டு இருக்கார். ரிஷபத்தில் இருக்கிற கார்த்திகை பார்க்கிறார் மூணாம் பார்வையா, ஏழாம் பார்வையா கன்னியில் இருக்கிற உத்தரத்தை பார்க்கிறார், பத்தாம் பார்வையா தனுசுல இருக்கிற உத்திராடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். நம்ம சனி பகவான் மேல பழிய தூக்கி போட்டு போயிடுவோம், சனி பார்வை சரியில்லைங்க அப்படின்னு. ஆனா சம்பவம் என்ன தெரியுமா? சம்பவம் வந்து இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்தில் வைநாசிக நட்சத்திரத்தில் தலைவர் பயணம். அப்போ தலைவர் வந்து நட்டை பயணமா போனா கூட பரவாயில்ல, சரசர சரசரசன்னு போயிட்டு இருக்கார். அவர் போற வேகத்துக்கு அசுர வேகத்துல போயிட்டு இருக்கார். அதனால கூட சேர்ந்து நம்ம ஈடு கொடுக்கணும். அதனால இமிடியேட்டா உங்க ஜாதகத்துல நீங்க வந்து நான் சொன்ன நாமயம் உங்களுக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்க. நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இதில் வந்து சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தால் ராகு பாதிக்கப்படும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் என்றால், ராகுவுடைய நட்சத்திரத்தில் சூரியன் என்றால், திருவாதிரை சுவாதி சதயத்தில் சூரியன் என்றால் ராகு பாதிக்கும். அதே போல இந்த மூன்று நாமயோகங்கள் ஆயுஷ்மான், துருவம், சித்தம், இந்த மூன்று நாமயோகமாக நீங்கள் இருந்தால் நூறு சதவீதம் இதில் நிறைய பாதிப்புகள் உண்டு. இதில் ஆயுஷ்மான் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியான பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு அவயோக நட்சத்திரமே சதயம், சதயத்தில் தான் ராகு வந்து இதில் போயிட்டு இருக்கார். இதில் வந்து ரொம்ப சூப்பராக யாருக்கு இருக்கும் அப்படின்னா வேதிபாதம் நாமயோகத்துக்காரங்களுக்கு அடுத்த அந்த எட்டாம் மாதம் வரைக்கும் பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்கும். ஏன்னா யோகாதிபதியின் natchathiram சதயம், யோகி ராகு இதில் போக போறார் அப்படிங்கிறது. ரொம்ப வேதிபாதத்தை பற்றி இப்போதாயா நல்ல வார்த்தையாக சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் எந்த வீடியோலையாவது வேதிபாதத்தை பற்றி நல்ல வார்த்தை சொல்லியிருக்கீங்களா அப்படின்னா இந்த நாலு பாதத்தில் எட்டு மாதம் போக போறார் இல்லையா, இந்த எட்டு மாதம் உங்கள் வாழ்க்கையில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். வேதிபாதத்துக்காரங்க இந்த எட்டு மாதம் தொட்டதெல்லாம் பொன்னாயே தீரும். அதுக்கு சரியாக இருக்கிறதா உங்கள் ராகு? ஜனன காலத்தில் ராகு எங்கேயா போய் இரட்டிப்பு முடக்கெல்லாம் மாட்டிக்கிட்டாரா, ஏதோ ஒரு ராசியிலன்னு முடங்கிடுவார். அது ஒரு பிரச்சனை இருக்குது, அதை பொதுவாக நம்ம சொல்ல முடியாது. அப்படி இல்லை நம்ம சொன்ன பேட்டர்னுக்குள்ளே போய் பிரச்சனைகளை மாற்றுறாரா அப்படின்னு பார்க்கணும். பாலவ கரணமோ நாகவ கரணமாக இருந்தாலோ வேதிபாதம் மகேந்திரம் திருதி நாமயோகமாக இருந்தாலும் இந்த எட்டு மாதம் ராகு பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கத்தான் போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலில் வெற்றி தோல்வி இப்படித்தான் இருக்கும். அரசியல் மாற்றங்கள் மிக கரடு முரடாக இருக்கும். மிகப்பெரிய தலைவர்கள் யாராவது ஒருத்தர் மரணம் அடைவது, அந்த மாதிரி நம்ம ரொம்ப வருத்தப்படுற மாதிரியான ஒரு பெரிய ஒரு சம்பவம் கூட இந்த எட்டு மாதத்தில் இருக்கத்தான் செய்கிறது. அதுவும் இதில் வந்து தவிர்க்க முடியாது. அதாவது அடுத்த வருடம் எட்டாவது மாதம் வரைக்குள்ள ஒரு பெரிய ஒரு நடிகர் அல்லது அரசியல் தலைவர் பிரபலமானவர் யாராவது ஒருத்தர் இதில் வந்து மரணம் எய்தக்கூடும். நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கிறது, நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்கிறது. அதாவது இது வரைக்கும் கேஸ் நடந்து தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன பல பேர் இதில் வந்து மாட்ட போகிறாங்க. இல்லை என் மேலே வந்து தேவையில்லாமல் வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க, நான் வந்து உண்மையின் பக்கம் தான் இருக்கேன் அப்படின்னா ராகு இப்போ வந்து உங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருவார். நான் வந்து தண்டனை அனுபவிச்சுட்டுக்கிறேன், தவறே செய்யாமல் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுப்பதே இப்பொழுது ராகுடைய வேலை. நான் இது வரைக்கும் மாட்டாமையே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களை சிக்க வைக்கிறதான் இப்போ ராகுடைய வேலை. தலைகீழாக மாற்றி தோசை திருப்பினா மாதிரி பல பேர்த்த திருப்ப போறார். தோசை ஒரு பக்கம் வெந்துருச்சா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு அடுத்த பக்கத்தை வேக வைக்க போகிறார் ராகு. சாதாரணமாக இருக்காது வாழ்க்கை, பிரம்மாண்டமான மாற்றங்களுக்குள் ஏற்படும். பிசினஸ்ல பல பேர் சார் செல்ஃபே எடுக்கல சார், ஒரு நாளைக்கு ரெண்டு கஸ்டமர் வர்றதே பெரிய விஷயமா இருக்கு சார், என்னென்னமோ பண்ணி பாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இனிமேல் சட்ட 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 எப்ப பார்த்தா அந்த கடையில் கூட்டமாகவே இருக்கேன். அதாவது என்னாலேயே நம்ப முடியாத அளவுக்கு என் கடையில் வியாபாரம் நடந்தால் எப்படி இருக்கும், அதெல்லாம் ராகு வந்து இங்கே பண்ண போறார். ஏற்கனவே ரொம்ப நிற்கிறக்கே நேரம் இருக்காது சார், சோறு திங்கிறதுக்கு நேரம் இருக்காது சார். இப்போ ரோட்டில் போகிறவனெல்லாம் எட்டி எட்டி பார்க்குறேன் சார், யாராவது வருவானா மாட்டானான்னு. அப்படின்னா ராகு சிறப்பாக செய்ய ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிறதான் விஷயம். கமலஹாசன் கேட்பார்ல அப்படின்னு தலைவர் வந்து இங்கே ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டாச்சு.
ஆரம்பிக்கலாங்களா
ஸோ இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து பல பேருக்கு இங்கே வாழ்க்கை மாற்றங்கள் நடக்க போகிறது, அரசியல் மாற்றங்கள் நடக்க போகிறது, பல காட்சிகள் நம்மை ஆச்சரியப்படுத்த போகிறது அப்படிங்கிறதான் விஷயம். தங்கம் வெள்ளி விலை ரொம்ப அபரீதமாக மேலே ஏறும். நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு இந்த எட்டு மாதங்களில் மாற்றம் இருக்கும். தங்கம் வெள்ளியில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. பலருக்கு வந்து தன்னுடைய கால்நடைகள் இறந்து போகுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். கால்நடைகள் வந்து தவறி போதல் அப்படிங்கிறது ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு நிறைய புதிதாக கால்நடைகள், வர வாங்குறது, புதிதாக சேர்றது, பொன் பொருள் சேர்க்கை, கட்ட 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 இந்த எட்டு மாதம் என்ன நடந்ததுன்னே தெரியல சார். திடீர்னு திரும்பி பார்த்தா பயப்புள்ள பணக்காரனா இருக்கேன், ஆகா ஓகோன்னு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு டீக்கு வழி இல்லாமல் சுற்றிக்கிட்டு தான் சார், இப்போ பிஎம்டபிள்யூ வாங்கிட்டான் சார் அப்படின்னா ராகு தான். டீக்கு வழி இல்லாமல் இருக்கிறவன வேற லெவலில் கொண்டு போய் விட்டா ராகு தான். மேலே இருந்து சார் அவரெல்லாம் பார்க்கவே முடியாது சார் அப்படின்னு கொண்டாந்து கீழே கொண்டாந்து விட்டா அதுவும் ராகு தான். நீங்கள் சாதா ஸ்டார் சூப்பர் ஸ்டாரான அது ராகு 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 தான். ராகை தவிர வேற எந்த கிரகமும் ஒருவனை கோடீஸ்வரனாக்கவே முடியாது. மற்ற கிரகங்கள்லாம் பணம் கொடுக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ராகு தான் கோடீஸ்வரனாக்கி விடுவார். நீங்கள் வந்து சடனாக கோடீஸ்வரன் ஆகிறது, திடீர்னு பணம் கிடைக்கிறது, இந்த அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்துவது, இது எல்லாமே ராகு தான். தோண்ட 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 தோண்டிக்கிட்டே இருப்பார், தோண்டி எடுப்பார். புதைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாலும் தோண்டி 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 புதைப்பார் தலைவர். ஸோ இந்த எட்டு மாதம் பல பேருடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. எங்கேயாவது லைட்டாக பிசுறு தட்டுதுன்னு வச்சுங்க, நமக்கே வந்து இல்லை இது எங்கேயும் சரியாக போகலையோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா இமிடியேட்டாக வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்துருங்க. கட்சி நமக்கு சீட்டு கொடுக்குமா கொடுக்காதான் டவுட் வந்துருச்சுன்னா ராகு எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துடணும். ஜெயிக்கிறது அப்புறம் இல்லை உங்களுக்கே ஒரு டவுட் வருது, சீட்டெல்லாம் கிடச்சிரும். அமைதிப்படையில் மணிவண்ணன் சொல்லுவார்ல, சீட்டெல்லாம் வாங்கிடலாங்கண்ணா, ஆனால் மக்கள் யாரும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கண்ணா அப்படிம்பார். ஏன்னா மணியா நம்ம தான் ஒன்றுமே செய்யலையே, அதாங்கண்ணா நானும் சொன்னேன், நம்ம தான் ஒன்றுமே செய்யலையே அப்படிம்பார் அமைதிப்படையில். அந்த மாதிரி சீட்டெல்லாம் கிடச்சிரும், ஜெயிப்போமா இல்லையான்னு தெரியல அப்படிங்கிற விஷயம். ஏன்னா போன முறை உங்களிடம் தோற்று போனவர்களுக்கு போன முறை வந்து ராகு சிறப்பாக இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்பொழுது மாறி ராகு அவங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு இடத்துல கூட இப்போ அவங்க ஜாதகத்தில் ராகு வந்திருக்கலாம். இப்போ ராகு வந்து அவங்களுக்கு ரொம்ப பலமாக இருக்காருன்னு வச்சுங்களேன், எதிரிக்கு பலமாக இருக்காருன்னு வச்சுங்க. சாமி ஜெயலலிதாவே தோற்கடித்த நாடு இது. அவங்க ரொம்ப அசுர பலமாக இருந்த காலத்தில் ஜெயலலிதாவையே தோற்கடித்தவர் ராகு, சும்மாலாம் கிடையாது. நீங்கள் வந்து பல அரசியல் ஆளுமைகளை காலி செய்தவர் ராகு. நீங்கள் ராகு திசையில் பாதிக்கப்பட்டவர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. ஒருவேளை இப்போ ராகு திசை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அந்த ரேஞ்சில் தான் இப்போ நானே யோசிக்கிறேன். ஒருவேளை அவர் சரியில்லைன்னு வச்சுங்க, இந்த எட்டு மாதம் உங்களை அப்படியே உருளைக்கிழங்க போட்டு மசிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தலைவர் வச்சு அப்படியே மசிச்சு அப்படியே சாறு பிழிந்து நீங்கள் அப்படியே அழகாக எடுத்து லபக்குன்னு வாயில் விட்டுக்குவார். அந்த ரேஞ்சில் ராகு இருக்கிறது. ஆனால் ராகு நல்லா இருந்துட்டார் அப்படின்னா ராகு திசையிலேயே பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுப்பார். ராகு திசை எல்லோருக்கும் மைனஸாகவே போயிடாது. ஒரு சிலருக்கு ராகு திசை பிரம்மாண்டமான வளர்ச்சியும் கொடுக்கும். அப்போ ராகு திசையில் ஜனனகால ராகு எப்படி இருக்கார், இப்போ கோச்சார ராகு எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஒரு சில புது நடிகர்கள் இந்த எட்டு மாதத்தில் மிகப்பெரிய சைன் பண்ணக்கூட நீங்கள் வந்து சாதாரணமாக எடுக்கப்பட்ட படம் பிரம்மாண்டமான வெற்றியை அடையும். ஒரு சிலருக்கு வந்து பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட படம் வந்து ஒரு சில நடிகர்களின் வாழ்க்கையை காலி பண்ணுற அளவுக்கு இந்த எட்டு மாதங்கள் இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னவர்கள் மீண்டும் நடிக்க வருவார்கள். இந்த ராகுல நான் வந்து இனிமேல் நடிக்கவே மாட்டேன், இதான் என் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க மீண்டும் சினிமாவுக்குள் வருவார்கள். கதை கேட்பார்கள், மீண்டும் நடிக்கிறதுக்கு ஆலோசனை செய்வார்கள். எட்டாம் மாதத்துக்கு மேலே மீண்டும் ஷூட்டிங்லாம் போவாங்க. இது வரைக்கும் நான் வந்து எந்த படமே எடுக்கல சார், பத்து வருஷம் ஆச்சு சார், ஃபீல்ட் அவுட் ஆகிட்டேன் அப்படிங்கிற பல இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதற்கு இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் தான் என்னை விட்டால் தமிழ் சினிமாவில் ஆளே கிடையாது தெரியுமா அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பதற்கும் இதில் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இதில் நேராக போன கோடு கீழே வர்றக்கும், கீழே வந்த கோடு மேலே போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுவரைக்கும் நீங்கள் தோல்வியை சந்தித்தால் ராகு உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறார். இதுவரைக்கும் நீங்கள் வெற்றியை சந்தித்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகு உங்களை என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா இங்கே வந்து அதாவது நம்ம நம்ம தான் நம்ம நிச்சயம் ஜெயிச்சிருவோம், நம்மளை தவிர யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கும் போதே ராகு அங்கே வந்துடுறார். ரிஷபானந்தரை தவிர நல்ல ஜோசியரே இல்லையான்னு சொல்லும் போதே வந்துடுவார் தலைவர். ஓ, உனக்கு அந்த எண்ணம் வேற வந்துருச்சாடி, வா வா சதயத்துக்கு வந்துட்டேன், உன்னை வச்சு செய்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற லெவலில் பண்ணிடுவார். எப்பொழுதுமே நீங்கள் அடியார்க்கு அடியேன், அவ்வளோதான். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து எல்லார் பேரையும் சொல்லிட்டு கடைசியாக தான் தான் பேரை சொல்றார். என்ன சொல்றார்? தில்லைவாழ் அந்தனருக்கும் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து பாணனார்க்கு அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் நான் அடியேன் அப்படிங்கிறார். அதில் கடைசியாக சொல்லுவார், அதாவது ஒருத்தர் கூட வெட்ட மாட்டார். முப்போதும் திருமேனி தீண்டுவார் கடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் அப்படிம்பார். எல்லாத்துக்குமே அடியேன். திருவாரூர்ல பிறந்தார்களுக்கு அடியேன். நீங்க வந்து எல்லாருக்கும் நான் வந்து அடியேன் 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 அடியேன்னு சொல்லிட்டே இருப்பார். அந்த மாதிரி எப்பவுமே நம்ம நம்பர் ஒன்று இல்லை அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு மேலே நமக்கும் மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடா, தினம் நாடகம் ஆடும் கலைஞனடா, போனால் போகட்டும் போடா. கண்ணாஸ் எழுதினார். நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான், அவன் நாளும் தெரிந்த தலைவன், தினம் நாடகம் ஆடும் கலைஞன், இறைவன் எல்லோரையும் மாட்டி வைக்கிறான், அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து. இந்த வீடியோ நீங்கள் எவ்வளோ பேர் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த வீடியோவில் உங்கள் கர்மா மாறணும் அப்படின்னு ராகு நினைச்சாருன்னா நான் சொன்ன எல்லா கண்டென்ட்டும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இல்லை உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டாம்னு ராகு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுங்க, நான் சொன்ன எதுவுமே புரியாது. இதுதான் சாமி ராகு எனக்கும் உங்களுக்கும் சொல்கிறது. எனக்கு ராகு என்ன தோணுச்சோ அதை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இதில் வந்து என்னங்க நிறைய நெகட்டிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னாலும் இது ராகு தான் நீங்கள் கேட்கணும். ஏன்னா இதெல்லாம் எட்டாவது மாதம் திரும்ப நம்ம இது ஒரு வீடியோ போடுவோம். பதினோராவது மாதத்தில் இருக்கிறோம். ஸோ எட்டாவது மாதம் ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். அப்படி வீடியோ போடும்போது இப்போ வந்து நம்ம இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். நம்ம வந்து மீண்டும் ரெண்டு எட்டு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணுவோம். இந்த எட்டு மாதத்தில் நாம் சொன்னதில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதா இதில் வந்து பார்க்க போகிறோம். நாம் நம்ப முடியாத பல விஷயங்கள் இங்கே மாறப்போகிறது. சில விஷயங்களை நம்பித்தானே ஆகணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துடும். இதெல்லாம் வந்து எப்பா இவனுக்கெல்லாம் கல்யாணமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இந்த இந்த எம்ஜிஆர் மகன் ஒரு படம் இருக்கும். அதில் வந்து நம்ம சமுத்திரகனியும் சசிகுமார் நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து சசிகுமாருக்கு ரொம்ப வருஷம் கல்யாணமே ஆகாது. கடைசியில் போய் பார்த்தா அவங்க வந்து பொண்ணு முகத்தையே காட்ட மாட்டாங்க. சத்யராஜ் தான் மாமாவாக இருப்பார். பொண்ணு முகத்தை பாடுறா அப்படின்னோடனே திரும்பி பார்த்து அப்படியே எல்லாருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் வயிறு எரியும், இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி இவரே பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியப்படுவார். அந்த சீனெல்லாம் இனி பல பேர் வாழ்க்கையில் நடக்க போகுது. இப்படியா இது வரைக்கும் திருமணமாகாமல் நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு, நாற்பத்தி மூணு வயசு எனக்கு கல்யாணமே ஆகலை சாமி அப்படின்னு சொன்ன பல பேர்த்துக்கு இந்த எட்டு மாதம் வரப்பிரசாதம். நூறு சதவீதம் திருமணம் பண்ணி வச்சிருவார். இல்லை கோர்ட்டில் கேஸில் டிவோர்ஸ், டிவோர்ஸ் கேஸ் வேற ஏதோ ஒரு கேஸு எனக்கு பெண்டிங் நிற்குது அப்படின்னா அந்த எட்டு மாதம் அந்த கேஸ் முடிவுக்கு வரும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பல பேருக்கு முடிவுக்கு வரும். புதிதாக இடம் பூமி வாங்குபவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல கமலஹாசன் சொல்ற மாதிரி இந்த பழைய பேஷண்ட் கங்காதரனை அனுப்பிச்சிட்டு புது பேஷண்ட் அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் பல பேஷண்ட்டாக இருந்தவங்களால ராகு நீங்கள் வந்து வெளியில் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு புதுசாக பல பேஷண்ட் வந்து அட்மிட் பண்ண போகிறார். அந்த அட்மிட் பண்ணுற பேஷண்ட்டில் நீங்கள் ஒரு ஆளாக மாட்டிக்காதீங்க. அப்படியே போனால் கூட அப்படியே போயிட்டு அப்படியே வெளியே வந்துடுற மாதிரி ஏற்பாடு பண்ணி தப்பிச்சிடணும். தலைவர்கிட்ட போய்
தலைவரே தலைவரே தலைவரே.
வேணாம் தலைவரே, ஏற்கனவே நீங்கள் ரொம்ப செஞ்சிருக்கீங்க தலைவரே, அதனால் நம்மளை கொஞ்சம் விட்டுருங்க தலைவரே, நான் நம்ம சின்ன பையன் தலைவரை, நீங்கள் போய் அடிக்கிற அளவுக்குலாம் நம்ம ஒருத்தா அப்படி விட்டீங்கன்னா அப்படியே ஓடிடுவேன் தம்பி, அவ்வளோதான். ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தில் மாற்றுற மாதிரி இருந்தால் கூட நேராக போய் சிவபெருமான் காலை பிடிச்சி, பெருமாளுடைய காலை பிடிச்சி, யார் காலை பிடிக்கணுமோ அவங்க காலை பிடிச்சி அப்படியே ராகு பவன்றது அப்ரூட்டாக கட்டாயிடுறோம். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. நம்மளா போயிட்டு அவர்கிட்ட சிக்கிக்கிட்டு தெரியுங்களா நான் யாருன்னு தெரியுங்களா அப்படின்னா, ராகு தம்பி நீ யாருன்னு உனக்கு முதல்ல தெரியாது தம்பி, நான் யாருன்னு உனக்கு தெரியவே தெரியாது தம்பி, ராகு என்றால் என்ன அப்படிங்கிறத இனிமேல் தான் தம்பி காட்ட போகிறேன். ஃபுல் மீல் சாப்பிட்றியா அப்படின்னு உட்கார வச்சு நம்மளை அட்டகாசமாக சாப்பிட வைக்க போகிறார். தயவு செய்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கிறது. நீங்கள் வந்து யாரா மூணா வீட்டுக்காரங்க, அஞ்சா வீட்டுக்காரங்க, ஏழா வீட்டுக்காரங்க யாரோ வந்தாலும் நம்மளை எங்கேயும் கூட்டிகிட்டு போய் நமக்கு நல்லது செய்ய மாட்டார்கள். நமக்கு வேணும்னா நம்ம தான் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கணும். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு உங்களை தவிர வேறு யாராலும் முயற்சிக்க முடியாது. முயற்சி செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். ராகு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சதயத்தை விட்டு வெளியே செல்லட்டும். மீண்டும் அவர் பதினெட்டு வருஷம் கழிச்சு தான் இங்கே வருவார். இந்த பதினெட்டு வருஷத்தில் பல பேர் இங்கே உயிரோடையே இல்லை. மீண்டும் ஒரு பதினெட்டு வருஷம் கழிச்சு இங்கே வரும்போது நம்ம இந்த வீடியோ இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்க பார்த்துக்கிட்டு இருக்கிற எத்தனை பேர் அடுத்த பதினெட்டு வருஷம் கழிச்சு நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமான்லாம் தெரியல. ஏற்கனவே பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி சதயத்தில் ராகு இருக்கும்போது இருந்த பல பேர் இன்னைக்கு பூமியில் இல்லை. நாம் வாழும் காலத்தை நமக்காக வாழ்வோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம், பிரச்சனை இல்லாமல் வாழ்வோம். வாங்க தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar.